ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல ஸ்ரீமடத்துல வழக்கம் போல தரிசனத்துக்காக எல்லாரும் கியூல நின்னுட்டு இருக்கா. அதுல நடந்துட்டே இருக்கும்போது ஒரு மாமியோட முறை வருது. அந்த மாமி ஸ்ரீ பெரியவாளுக்கு காணிக்கைகள்லாம் கொண்டு பெரியவா கிட்ட வச்சுட்டு மூங்கில் தட்டுல தனக்கான உபாயம் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றா. நான் நிறைய ஸ்லோகங்கள் சொல்றேன், பாராயணம் பண்றேன், ஆனா பிரச்சனைகள் மட்டும் தீர்ந்த பாடு இல்லை, குறையிற பாடு இல்லை. அதுக்கு நீங்க தான் பெரியவா எனக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படிங்கிறா. சரி, நீ எந்த மாதிரி சமயங்கள்ல ஸ்லோகம் சொல்லுவ? தினசரி பாராயணமா, தினசரி சொல்லுவியா அப்படின்லாம் கேட்குறா. ஆமாம் பெரியவா. சரி, பூஜை ரூம்ல உட்காந்து தனியா சொல்லுவியா எல்லாத்துக்கும், அதுக்கு நேரம் ஒதுக்குவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அது முடியாது பெரியவா, நான் வேலை செஞ்சுட்டே தான் சொல்லுவேன், இதெல்லாம் பண்ணிட்டும் நான் சாப்பிடும் போதே மணி 1 ஆயிடுது அப்படின்னு அங்கலாச்சுக்கிறேன். சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உன் வழிக்கே வந்து பதில் சொல்றேன், நீ அதுக்கு பதில சொல்ல அப்படிங்கிறா ஸ்ரீ பெரியவா. கேளுங்க பெரியவா, நான் சொல்றேன் அப்படின்னு இந்த மாமி சொல்றா, கேட்குறா. நீ சாதாரணமா சமைக்க போகணும்னா எப்படி போவ? சமையல் பண்ணணும்னா அடுப்பு வேணும், கிச்சன் வேணும், கிச்சன் கிட்ட போகணும். அதே மாதிரி காய் நறுக்கணும்னா கத்தி, அருவாமனை இது வேணும் நிச்சயம் இல்லையா? அதே போல துணி துவைக்கணும்னா பாத்ரூம் தண்ணி கிட்ட போகணும் இல்லையா? அதே மாதிரிதான் கார் வண்டி ஓட்டணும் அப்படின்னா நீ மனசால நினைச்சா உடனே அந்த இடத்துக்கு போக முடியுமோ? அதுக்கு பெட்ரோல் வேணும், இன்ஜின் வேணும், அது ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், யார் டிரைவரோ அவன் ஏறி அதுல உட்காந்து உன்னையும் சேர்த்து அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போவான், ரைட்டா? அதே மாதிரி உனக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி அப்படின்னா நீ என்ன செய்யணும்? பகவான் கிட்ட அன்பா, கருணையா, பாசமா, பக்தியா பூஜை பண்ணணும், பாராயணம் பண்ணணும், ஸ்லோகம் பண்ணணும். அப்போ உன்னோட குறைகளை அவன் கேட்க தவற மாட்டான். அனுகிரகம் பண்ண அம்பாள் காத்துன்னு இருப்பா, கருணையோட காத்துன்னு இருப்பா அப்படின்னு சொல்றான். அங்க இருக்கிறவா எல்லாருக்கும் புரிஞ்சு போயிடுது. ஸ்ரீ பெரியவா எவ்வளவு அழகா ஒரு எளிமையான வைத்தியத்தை ஈஸியா சொல்லிட்டா. சம்சார சாகரம், அந்த சாகரத்துல நாம விடுபடணுங்கன்னா கல்லை தூக்கி கடல்ல எரிஞ்சா அது மூழ்கிடும். அது மாதிரி பகவான் தெப்பம் மாதிரி. அதே கப்பல் ஒன்று வச்சு கப்பல் மேல எத்தனை கல் ஏத்தினாலும் அது முழுகாது இல்லையா? அதனால கவலைகள்லாம் கல்லு மாதிரி, உன்னோட மனசு தெப்பம் மாதிரி. அதனால பகவான மனசுக்குள்ளர தெப்பம் மாதிரி வச்சுட்டு உன்னோட கவலைகளெல்லாம் சொன்னேன்னா அது அழகா முதந்து காணாம போயிடும். நீ உருகுற பக்தியில காணாம போயிடும். இதுதான் சம்சார சாகரத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு எளிமையான வழி. அதே மாதிரி ஸ்லோகமோ பூஜையோ பண்ணும்போது பகவான் கிட்டக்க உக்காண்டு உன்னோட வேண்டுதலை நீ செஞ்சாக்க ஏன் உன்னோட குறைகளை யார் கேட்க மாட்டா? அனுகிரகம் மழை கொட்டுமே அப்படின்னு சொல்றா. மனசு அலப்பாயும். நீ ஒரு காரியம் சமைச்சுட்டே சொல்ற, நாமா சொல்ற அப்படின்னா உன்னோட கவனம் சமையல்ல இருக்கும். துவைக்கும் போது துவைக்கிறதுல அழுக்கு எங்க போறது அப்படின்னு பார்ப்ப. அப்போ வார்த்தை வாயில வந்துருக்கு, பக்தி இல்லை அந்த இடத்துல, கருணை இல்லை. அப்போ அது ரெண்டும் வேணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? பூஜை ரூம் வேணும், அதுக்கு வேணுங்கிற நைவேத்தியம் ரெடி பண்ணிக்கணும், தூப தீபம் பண்ணிக்கணும், இழ கோலம் போடணும், விளக்கு ஏற்றணும், அதுக்கப்புறம் உன்னோட பாராயணம் ஸ்லோகங்களை நீ சொல்லணும். பகவான் தெப்பம் மாதிரி காத்துன்னு இருக்கான். அதுல உன்னோட கவலைகள் எல்லாம் ஒன்னா அப்படியே முழுசா அப்படியே போடக்கூடாது. பக்தி பண்றதுல இவ்வளவு அழகா நேர்த்தியா பண்ணினா நம்ம எல்லாருக்கும் இந்த பக்தி பிரச்சனை எல்லாம் தீரும், அனுகிரகம் மழை கொட்டும். அதுதான் ஸ்ரீ பெரியவா நம்ம எல்லாருக்கும் எளிமையா சொல்றா. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டைம் வச்சுட்டு இருக்க. கார்த்தால 2 நிமிஷம், சாயங்காலம் 2 நிமிஷம். நித்திய பிரதோஷம் இருக்கு, 4:30 6, 5:30 5:45க்கு விளக்கு ஏற்றி 2 நிமிஷம் ராமநாமா சிவநாமா சொல்ல சொல்றா. அதே மாதிரி கார்த்தால சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி 5 மணிக்கு எழுந்துக்கிற பழக்கம் இருக்கிறவா 5:30க்கு விளக்க ஏற்றி 2 நிமிஷம் பிரேயர். இல்லையா 8:30 மணி 9 மணி நம்ம வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் பாராயணம். எளிமையா சொல்றா ஸ்ரீ பெரியவா. ஈஸியா சொல்றதுக்கு ராமாயணம் சொல்லியிருக்கா, ஈஸியா வேலைக்கு போறவாளுக்காக ஒரு 2 லைன் சொல்லியிருக்கா.
இந்த படிக்காத பாமர ஜனங்கள் இருக்கா இல்லையா, வயல் வாய்க்காட்டுல வேலை செய்யற வாழ்க்கை, கார்த்தால கிழக்க பார்த்து சூரியனை பார்த்து ஒரு கும்பிடு, சாயங்காலம் சூரியனை பார்த்து ஒரு கும்பிடு. இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா போச்சு, நன்றி இறைவாள். இதையே தான் நமக்கு சொல்றா. நீ சாமி கிட்ட போய் உனக்கு என்ன வேண்டுதலோ சுவாமி கிட்டக்க உட்காந்து கருணையா பக்தியோட சொன்னாக்க உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும், சம்சார சாகரத்திலேருந்து நீ விடுபடலாம் அப்படிங்கிறா. இந்த பதிவு வழக்கம் போல உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.